தமிழர்களின் number one choice Tamil matrimony.
G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை இவ்வளோ பிராண்ட் பண்ணுற ஒரு ஆள் உலகத்திலேயே அடியன் மட்டும்தான். இவர்கள் என்ன செய்தால் ஜெயிக்க போகிறாங்க இந்த வருடத்தில், என்ன செஞ்சால் ஜெயிப்பாங்க? பொதுவாகவே இது லைஃப் டைமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே தவிட்டு பானையும் தங்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எவ்வளோக்கு எவ்வளோ முருகப்பெருமானை பிடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. முக்கியமாக இந்த ராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி சனி. திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் கடலோரத்தில் நேராக திருச்செந்தூருக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க. சதய நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிடம், சாஸ்திரம், விஞ்ஞானம், வேதம், ஞானம், கணிதம் அப்படி போயிடுவாங்க. குறி சொல்லுதல், அருள் சொல்லுதல் இப்படி போயிடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் இந்த வருஷம் வெளிநாடு போனால் வேறு யார் போகிறது? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா அகிலாண்டேஸ்வரி கோயில் மட்டும் போங்க. நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபேர வழிபாடு. உங்களுக்கு இந்த வண்டலூர் பக்கம் போனீங்கன்னா அங்கே குபேரனுக்கு கோயிலே இருக்குது. வண்டலூர் பக்கம் போனீங்கன்னா நம்ம சென்னையிலே இருக்குது. பெரும்பாலும் நம்ம கும்பிடுற குபேரன் குபேரன் கிடையாதுங்க. இவர்கள் ராஜராஜ சோழனுடைய சதய நட்சத்திரத்துக்காக பிறந்தவங்க. ராஜராஜ சோழன் பிறந்த அந்த நட்சத்திரம் அது. ஸோ அவர்கள் சிவ வழிபாடு மூலியமாக தான் ராஜராஜ சோழன் வந்து அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தெல்லாம் கைப்பற்றினார்னு இந்து மத நூல்கள் சொல்லுது. அப்போது உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை இவ்வளோ பிராண்ட் பண்ணுற ஒரு ஆள் உலகத்திலேயே அடியன் மட்டும்தான். ஒரு ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் சரி, அது வந்து ஒரு நூறுரூபாய் எடுத்துகிட்டு போய் நான் ஒரு டிஃபன் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேனே அப்படி சொல்கிற ஒரு கண்ணியமானவர்கள். இவர்கள் என்ன செய்தால் ஜெயிக்க போகிறாங்க? முக்கியமான விஷயமே அதுதான். ரெண்டா இந்த இந்த வருடத்தில் என்ன செஞ்சால் ஜெயிப்பாங்க? பொதுவாகவே இது லைஃப் டைமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் நட்சத்திராதிபதி. உங்கள் ராசியில் உங்கள் ராசிக்கு நான் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதில் இவங்க அவங்க தான் நட்சத்திராதிபதி, இவங்க அவங்கெல்லாம் பிறந்திருக்காங்க, இந்தந்த கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்லிடுவேன். இதை மட்டும் நீங்கள் லைஃப் டைம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இந்த வருஷம் கொஞ்சம் அந்தந்த மாதங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய வருடமாகத்தான் இருக்கும். என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் முதல் இரண்டு ரா நட்சத்திரங்கள். அப்போது அவிட்ட நட்ச முதல் இரண்டு பாதங்கள். முதல்ல நட்சத்திர ரீதியாக மூன்று நட்சத்திரம் சொன்னேன். Avittam மூன்று நான்கு பாதங்கள் ஒரு நட்சத்திரம், Avittam மூன்று நான்கு. அடுத்ததாக சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். அவ்வளோதான், சிம்பிள். அவ்வளோதான். அவிட்டத்தினுடைய மிச்சம் மூன்று நாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல்ல இந்த அவிட்டத்திலேருந்து ஆரம்பிப்போம். அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள். இவர்களுக்கு என்ன பெரிய பலன்கள், என்ன நடக்க போகுது? அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே தவிட்டு பானையும் தங்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகுந்த சிறப்புடன் இருக்கக்கூடியவர்கள். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒரு முருகப்பெருமான் தான் அவங்களோட பிராண்ட் லோகோன்னே சொல்லலாம். இந்த கும்பராசிலேயே பெரும்பாலும் இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா எதிர்த்த எல்லாத்தையும் வேக வேகமாக முடிக்கக்கூடிய சுறுசுறுப்பான ஆட்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க கும்பராசியில் பிறந்தவங்களை ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா துடியான வேலைகளை செய்கிறவங்களா இருப்பாங்க. இப்போது எப்படி சொல்கிறது, ஒரு ஃபீல்டு ஒர்க்கு அந்த மாதிரியான, இப்போ ஒரு ஒரு ஒர்க்கு ஒருத்தர் கம்பெனியில் கொடுக்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி காலைல ஆரம்பித்து சாயந்தரம் டஃப் டாஸ்க்காக இருக்கும். ஒரு பெரிய ப்ரோக்ராமை, ஒரு ஈவெண்ட்டை கோஆர்டினேட் பண்ணுறது, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரி. கல்யாணம் வீடுனா என்னப்பா எல்லாம் வந்துருச்சா, என்ன பொண்ணு மாப்பிள்ளை ரெடியா, இது ரெடியா, அது ரெடியா, அது ரெடியா, ஓ ஓவரால் ஹெட்டாக இருப்பாங்க இவங்கெல்லாம். அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள். இவர்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முருகப்பெருமானை பிடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. முக்கியமாக இந்த ராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி சனி. இந்த சனி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் ஏங்க காசே தர மாட்டேங்கிறார்? அவருக்கு என்னங்க ப்ராப்ளம்? அவிட்டத்துக்கு அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? தவிட்டுப்பான தங்கமாகுங்கிறீங்க, சனி பகவானுடைய பலன் மட்டும் கிடைக்கல. ராசியிலேயே ராகு உட்காந்துருக்கார். அதை பற்றி நம்ம பொறுமையாக பார்ப்போம். அடுத்த நட்சத்திரம் தான் அதுக்கு வச்சுக்க போகிறாங்க. உங்களை அவர் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு பெரிய ரிலீஃபே அதுதான். கும்பராசியை சேர்ந்த Avittam மூன்று நான்கு மட்டும் உங்களுக்கு ராகுனால எந்த பாதிப்பும் ஏற்படலை. காரணம் என்னென்னா ராகு உங்களுக்கு டீலிங்கே கிடையாது. ஸோ அப்போது அவிட்ட பெரும்பாலும் அவர்களை சர்ப்பம் ஒன்றும் பண்ணுறதில்ல. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அனுபவத்தில் சொல்கிறேன், ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இருக்கா? கிடையாது. உங்கால் அவர் உங்களுடைய ராசியாதிபதி. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாரு? ரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு முதல் விஷயமாக ஏழாம் பார்வையாக உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்த்துடுறாரு. நீங்கள் தான் சொத்து வாங்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொத்து வாங்கக்கூடிய முதல் ஆளே நீங்கள் தான். ஐந்தாம் இடத்து குரு இத்தனை நாள் உங்களுக்கு வேலை செய்யலைங்க. அவங்க அவரே ஒரு அப்பாலஜிஸ் கேட்டு இந்த பிப்ரவரி மார்ச்சில் போதும்பா கும்பராசி, படாத பாடு படுத்திட்டேன் உங்களை, உங்களை இதுக்கு மேலேயாவது நான் நல்லது பண்ணுறேன்ட்டு அவர் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். மார்ச் மாதம் வக்ர நிவர்த்தி மட்டும் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? உங்களுக்கு தங்கமும் பணமும் சேரும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த மார்ச்சுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் மாறிடும். அதிகபட்சம் மார்ச்செல்லாம். ஏன்னா குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார், உங்களுக்காக உருவாக்கி தருவார். ஸோ அவிட்ட நட்சத்திரம் அப்போ நீங்கள் குரு குருவும் முருகனும் செவ்வாயும் சேர்ற காம்பினேஷன் திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் கடலோரத்தில் நேராக திருச்செந்தூருக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க, திருச்செந்தூர் போய் இறங்குங்க, அதுதான் குருஸ்தலம். அங்கு சென்று ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடணும். நிறைய பேர் நிறைய பேர் சொல்லியிருக்கேன் இதை. செவ்வாய்க்கிழமை காலைல முருகப்பெருமானை காட்ட மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை பார்த்துருங்க பார்ப்போம், பெரிய அதிசயம். அப்படி நடந்துன்னா உங்கள் லைஃப் மாறப்போகுதுன்னு அர்த்தம். முருகப்பெருமான் அவர் கேட்ட வரங்களை எல்லாம் தரும் சக்கரவர்த்தியாக அன்று அருள் புரிகிறார். செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூர் போகணும், செவ்வாய் முருகப்பெருமானை பார்க்கணும். பார்த்தோன்னு என்ன பண்ணுறீங்க, ஒரு பன்னீர் இலையில அந்த விபூதியெல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு வெளியே வந்து கடல் இருக்கும், கடல் முன்னாடி போய் அமைதியாக நின்று உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு அப்புறமா தான் பேசணும். அது வரைக்கும் பேசக்கூடாது. இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃபே மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடையது. சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இதில் என்ன இதில் என்ன சிறப்பு? சதபிஷா என்று பெயர். நூறு நட்சத்திரங்கள் சேர்ந்ததனுடைய தொகுதியாக இது அறியப்படுகிறது சதபிஷா. இந்த நூறு நட்சத்திரங்களுடைய தொகுதியாக சதபிஷாவை ஏன் சொல்றாங்க? சதய நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிடுவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நூற்றுக்கு ஒரு அறுபது பேர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் சதய நட்சத்திரக்காரங்க வாங்கிடுவாங்க. அவங்க எங்கள் வீட்டிலே நானே பார்த்துருக்கேன். சதய நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிடம், சாஸ்திரம், விஞ்ஞானம், வேதம், ஞானம், கணிதம் அப்படி போயிடுவாங்க. இறை குறி சொல்லுதல், அருள் சொல்லுதல் இப்படி போயிடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே ஸ்பிரிச்சுவலாக மாறிடும். காரணம் என்ன அப்படின்னா சதய நட்சத்திரக்காரங்களோட இன்பில்டு ராசி நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. என்னங்க சொல்றீங்க, ராகுக்கும் நீங்கள் சொல்கிற கேரக்டருக்கு சம்பந்தமே இல்லையே அப்படிங்கிறது. ராகு கும்ப ராகு என்ன பண்ணுறாரு? சனியோட ஃப்ரெண்டுங்க அவர், சனியோட மித்திரன். ஜோதிட சாஸ்திரத்துக்குள்ள உள்ள போனீங்கன்னா சுக்கிர மித்திரன் யாரு? ராகு. சனி மித்திரன் யாரு? ராகு. சனி ராகு ஃப்ரெண்ட்ஸு. சனியுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரமாகப்பட்ட Sadayam பிரம்மாண்ட சிந்தனைகளை தருகிறது. நான் இது வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தான் அதிகபட்சம் ஒரு மாதம் சம்பளம் நினச்சிட்டு இருந்தேன். மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கணும்னு எனக்கு இப்போ வேகம் வருது. எப்படிப்பா சம்பாதிப்பேன் பத்து லட்சம்? நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு வரும். ராசியிலே ராகு இருக்கிறார், வெளிநாடு தூக்க போகிறார். யார் வெளிநாடு போகிறாங்கிறது தேவையே கிடையாது. ஃபஸ்ட்டு லிஸ்ட்லேயே உங்கள் பேர் தான் இருக்குது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் இந்த வருஷம் வெளிநாடு போனால் வேறு யார் போகிறது? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா அகிலாண்டேஸ்வரி கோயில் மட்டும் போங்க. நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக போங்க. திருச்சி பக்கத்தில் அகிலாண்டேஸ்வரி கோயில் போங்க. ஆனை மலை மாசாணியை போய் பாருங்கள், மாசாணி அம்மன். பட்டீஸ்வரர் நடராஜர் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. இந்த இந்த மூன்று கோயில் இந்த வருஷத்துக்குள்ளே போக முடிஞ்சால் போங்க. இந்த வருஷம் பாருங்கள் உங்கள் லைஃப் எவ்வளோ தலை அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பெரும்பாலும் உங்கள் நட்சத்திரத்தில் இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நிறைய பல்க் மணி வரும். இந்த வருஷம் ராசியில் ராகு இருக்கிறதுனால பல்க் மணி நிறையா வரும். மணி வர்ற சோர்ஸ் நியாயமான ரீசனான்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நியாயம் இல்லாத என்டர்டெயின் பண்ணாதீங்க. உங்களுக்கு சொல்கிறதே தான் மீனத்துக்கும் சொல்ல போகிறேன். ஏன்னா பூரட்டாதில் ஒரு பாதம் அங்கேயும் இருக்கே. ஸோ அப்போது உங்களுக்கு பணம் பிளென்ட்டியாக வரப்போகுது. அது எப்படி வருதுங்கிற முறை தெரிஞ்சுக்கிங்க. ஜாக்கிரதையாக இருங்க. தகுதிக்கு கீழானவர்களுடன் பழகாதீர்கள். தகுதிக்கு கீழான செயல்களை செய்யாதீர்கள். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கீழோர் தொடர்பு கீழ்மை பயக்கும்னா நன்மோ நல்லோர் தொடர்பு தான் நன்மை பயக்கும். தப்பான ஆளுங்களோட பழகாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபேர வழிபாடு. உங்களுக்கு இந்த வண்டலூர் பக்கம் போனீங்கன்னா அங்கே குபேரனுக்கு கோயிலே இருக்குது. வண்டலூர் பக்கம் போனீங்கன்னா நம்ம சென்னையிலே இருக்குது. பெரும்பாலும் நம்ம கும்பிடுற குபேரன் குபேரன் கிடையாதுங்க. நம்ம வந்து இந்த சைனீஸ் குபேரன் கும்பிடுறோம்ல, அது குபேரன் கிடையாது. குபேரனுங்கிறது ராவணனோட தம்பி. சித்திரலேகா சமேத குபேரன் வந்து லக்ஷ்மியோட அட்மின். லக்ஷ்மி தேவி இருக்காளே, அவள் சொன்னால் சங்கநிதி பத்மநிதி ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அட்மின் மேனேஜராக தான் குபேரனை போட்டிருக்காது. நிறைய பேருக்கு இந்த கதையே தெரிய மாட்டேங்குது.
குபேரனை பிடிச்சா லக்ஷ்மி தன்னால் வருவா. அப்போ குபேரன் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. பெரும்பாலும் தங்கம் போட்டுக்கிட்டே இருக்கணும். யார்? கும்பராசிக்காரர்கள் தங்கம் அணிய அணிய குபேரன் வருவா. வீட்டில் அந்த செல்வத்தினுடைய சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். குபேரன்னா உண்டியல். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ காசு சேர்த்து சேர்த்து பழக்கிறீங்களோ அந்த காசு டெவலப் ஆகும். அந்த சில்லற சத்தம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும் காதில். அது மாதிரி பண்ணுங்கள். இவர்கள் ராஜராஜ சோழனுடைய சதய நட்சத்திரத்துக்காக பிறந்தவங்க. ராஜராஜ சோழன் பிறந்த அந்த நட்சத்திரம் அது. ஸோ அவர்கள் சிவ வழிபாடு மூலியமாக தான் ராஜராஜ சோழன் வந்து அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தெல்லாம் கைப்பற்றினார்னு இந்து மத நூல்கள் சொல்லுது. அப்போது நீங்கள் சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்க. Sadayam ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என்ன பண்ணணும்? சிவ வழிபாடு நிறைய. இப்போ நம்ம ராவணேஸ்வரன் மாதிரி லெவலுக்கு அவர் பாடின அந்த இதெல்லாம் வரும். சிவனை பற்றி கைலாய மலை தூக்கும் போது பாடின பதிகம் வரும். அந்த மாதிரி சிவன் சம்மந்தம் ஒன்றும் முடியலன்னா விடுங்க, நமக்கு தெரிஞ்சதை பாடிட்டு போவோம். சிவன் சம்மந்தப்பட்ட நீங்கள் இந்த வழக்கமாக வர்ற பெரிய புராணம், வழக்கமாக வரக்கூடிய இதெல்லாம் பாடுங்க. தென்னாடுடைய சிவனை போற்றிய அப்படியே அதையே பார்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சிவனுடைய ஸ்துதிகள் நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. Poorattathi ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இந்த Poorattathi ஒன்று இரண்டு மூன்று நான்கில் என்ன ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இவர்கள் வாழ்க்கையில் மூன்று பாதங்கள் இந்த கும்பத்தில் இருக்குது. Poorattathi ஒன்று இரண்டு மூன்று. ஸோ அப்போது Poorattathi நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இவர்களை பற்றி தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். பெரும்பாலும் சட்ட ரீதியான விஷயங்களை நம்ம ஜாக்கிரதையாக இருங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. இந்த மூன்றை மட்டும் தொடர்ந்து பண்ணுங்கள். முக்கியமாக தொடர்ந்து இப்போ ராசியில் ராகு இருக்கார். எல்லாருக்கும் நல்லதெல்லாம் பண்ண மாட்டார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகுக்கு ரெண்டு குணம் இருக்குது. என்ன தான் சதய நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு நட்சத்திராதிபதினே வச்சுக்கிட்டா கூட ராகு ராகு தான். ராகு என்ன பண்ணுவார்? இல்லற வாழ்க்கையில் டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த வருஷம் உருவாக்குவார். இந்த டிசம்பர் ஆறுக்குள்ளே டைவர்ஸு, தவறான தொடர்பு போன்ற பிரச்சனையை கண்டிப்பாக உண்டாக்குவார். ராகுவோட குணமே அதுதான். இல்லை கொஞ்சம் கெட்ட பழக்கங்கள்லாம் உண்டாக்கி தந்துடுவார். சாயந்தரம்னா ஏதாவது ஒரு தப்பு பண்ண அந்த பார்ட்டி அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் உண்டாக்குவார். அதனால் அந்த சிற்றின்ப மோகம்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் பண்ணாதீங்க. அப்படி இருந்து உங்களை வந்து காப்பாற்றிக்க என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட என்னோட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். ஸ்பெஷல் டக்கல், சூப்பர் டக்கல்னு நிறைய இருக்குது. அந்த மாதிரி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பேசுகிற மாதிரிலாம் கூட சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நிறைய உலக நாடுகள்லேருந்து கால்கள் வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூம்பா வர வரம்மா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோருங்கிற பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
G R C jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.